ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து சிங்கப்பூர்ல இருக்கோம். சிங்கப்பூர்ல இருந்து இப்போ நம்ம வந்து இந்தோனேஷியா போக போகிறோம். இந்தோனேஷியால பாத்தாம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போக போகிறோம். ஸோ நம்ம எப்படி போகிறோம்னா, சிங்கப்பூர்ல இருந்து ஃபெர்ரி எடுத்து இங்கேருந்து நம்ம போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் டைமு. வாங்க போகலாம். விவோ சிட்டி, இதில் போய் கார் பார்க் பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹார்பர் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த மாலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து மேலே கார் பார்க் பண்ணிட்டு இப்போ போய் ஃபெர்ரிக்கு டிக்கெட் எடுக்கலாம். இந்த பாருங்க, இங்கே வந்து ஃபெர்ரி டிபார்ச்சர் இருக்கியா, இந்த வழியாக நம்ம போகணும். அதுக்கு முன்னாடி போயிட்டு நம்ம இங்கே போய் டிக்கெட் எடுத்து வந்துடலாம். பாட்டாம் ஃபாஸ்ட் இருக்கு இல்லையா, இங்கே வந்து டிக்கெட் எடுக்கலாம். ஓகே, இந்தோனேஷியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசா ஆன் அரைவல் சிங்கப்பூர் காசு வந்து ஐம்பது டாலர், யூஎஸ் டாலர் வந்து முப்பத்தஞ்சு டாலர். இது வந்து பார்த்தீங்கன்னா விசா ஆன் அரைவல் எடுத்துக்கலாம். நம்ம இந்தியா பாஸ்போர்ட்டுக்கும் அதுதான். அதே போல் டிக்கெட் வந்து இங்கேருந்து ஃபெரிக்கு போகிறதுக்கு ஒன் வே டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு டாலர் சிங்கப்பூர் டாலர். அதுவே வந்து டூ வே எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ஆறு டாலர், செவன்டி சிக்ஸ் டாலர். உங்களுக்கு டெய்லி ஃபெரி இருக்கு. இதில் உள்ள ஷெடியூல் எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்க. காலையில் ஏழு நாற்பதுக்கு ஆரம்பிக்குது. ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது நாற்பது வரைக்கும் இருக்குது இங்கேருந்து போகிறது. அதே போல் அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றது இருக்குது பாருங்க, நைட்டு எட்டரை மணி வரை இருக்குது. இது அப்படியே வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸாக இருக்கும். அவாங் இந்தாங்க. ஓகே, நானும் அவாங்க வந்து இன்னைக்கு இந்தோனேஷியா போகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு, வாங்க போகலாம். நமக்கு வந்து ஆன் அரைவல் வந்து இந்தியா பாஸ்போர்ட்டுக்கு நம்ம போய் எடுக்கணும். ஆன் அரைவல் விசா வந்து அங்கே போயிட்டு இந்தோனேஷியா போயிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டுக்கு விசா காஸ்ட்டு கிடையாது, இந்தியா பாஸ்போர்ட்டுக்கு நம்ம காசு கட்டணும். அதே போல் உங்களுக்கு நீங்கள் மணி சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் இங்கேயே வந்து மணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க, உள்ளுக்குள்ளே இருக்குது. இதான் இந்தோனேஷியா காசா? ஏன்னா ஒரு லட்சமா இருக்கு, இல்லை பல லட்சங்களை கொண்டு போகிறோம்.
ஆமா, எல்லாம் ஒரு லட்சம்.
சிங்கப்பூர் காசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் வந்து இந்தோனேஷியாவுக்கு வந்து லெவல் தௌசண்ட், பதினோராயிரம். ஓகே, இதான் வந்து உள்ளக்க போகிற இடம், வாங்க போகலாம். வந்து நம்ம இமிகிரேஷன் செக்கிங்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ சிங்கப்பூர் விட்டு வெளியே ஆயாச்சு. ஸோ நமக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் விசா, அப்பாங்களுடைய உங்க கேரண்டி அது ஸ்பான்சர்.
ஆமா.
ஆமாம், ஸோ அண்ணனுடைய ஸ்பான்சரில் வந்து நமக்கு விசா இருக்குது மல்டிபிள். அதனால இப்போ நம்ம இந்தோனேஷியா போயிட்டு திரும்ப வந்து நாளைக்கு வந்து நம்ம ரிட்டர்ன் வரலாம். நம்ம எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வரலாம் இல்லையா? அதான் மல்டிபிள் விசா. இப்போ நம்ம போயிட்டு நாளைக்கு திரும்ப வந்துடுவோம். அங்கே போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா அங்கே உள்ள சாப்பாடுலாம் சாப்பிட்டு வரோம். வந்து மேலே வந்து இமிகிரேஷன்லாம் முடிச்சுட்டு கீழே வந்து இப்போ வெயிட் பண்ணுறோம். இமிகிரேஷன்லாம் ரெண்டே செகண்ட் தான். ஸோ எல்லாமே வந்து ஸ்கேனிங் தான். அதனால வந்து நமக்கு ரொம்ப நேரம் நிற்கலாம் தேவையில்லை. நம்ம பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணிட்டா நம்ம வந்துகிட்டே இருக்கலாம். சிங்கப்பூர் வந்து இமிகிரேஷன் வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நமக்கு வந்து இப்போ கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, வாங்க நம்ம போகலாம். டிக்கெட் ஸ்கேன் பண்ணிட்டு வெளியில வந்தாச்சு. பாத்தீங்கன்னா gate number three and four இந்த லைன்ல நம்ம போறோம். இதான் நம்மளுடைய ஃபெர்ரி. இப்போ டைம் வந்து கரெக்டா வந்து ஆறு ஐம்பது ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டாயிரும். ஓகே, இதுல வந்து கீழே வந்து ஏசி, நீங்க மேலேயும் உட்காந்துக்கலாம். டிக்கெட் வந்து ஓப்பன் டிக்கெட் தான், சீட் நம்பர்லாம் கிடையாது. நீங்க எந்த சீட்ல வேணாலும் உட்காந்துக்கலாம். ஓகே, இதான் வந்து ஃபெரி மகளே. உள்ள கீழே வந்து ஏசி இருக்கு, மேலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நின்று பார்த்துக்கலாம். நாம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல மேலே போவோம். வண்டி கிளம்பணும்னா மேலே போயிட்டு அங்கேருந்து பார்த்தோம்னா அந்த சிங்கப்பூர் நைட்ல அந்த லைட்டிங் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து மேலே வந்தாச்சு. ஏன்னா கப்பல் கிளம்ப போகுது. கரெக்டாக வந்து சூரியன்லாம் மறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டாயிரும். இந்த பாருங்க, அதான் வந்து செந்தோசா அந்த மேலே இது போகுது பாருங்க, ரோப் கார்லாம் போகுது இல்லையா? ஸோ இந்த ஃபெரி வருது பாருங்க, இந்த மாதிரி ஃபெரி தான் இப்போ நம்ம போகிறதும்.
ஓகே, சிங்கப்பூரை விட்டு நம்ம ஃபெர்ரி கிளம்பிடுச்சு மக்களே. ஆஹா பாருங்க, அப்படியே எல்லா வியூவும் நம்ம பார்த்துட்டே ஜாலியாக போக போகிறோம். ஸோ இந்த மாதிரி நைட்ல வந்து நம்ம அழகா பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ அதனால தான் வந்து இப்போ நம்ம இந்த டயத்துல வரோம். இங்கேருந்து இந்த ஃபெர்ரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அடுத்து ரிட்டர்ன் வரும்போது பகல்ல வருவேன், அப்போ வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக காமிக்கிறேன். சிங்கப்பூருடைய இந்த அழகான லைட்டிங்கை வந்து பார்க்கறதுக்காக தான் இப்போ வந்து நம்ம நைட்டு இரவு பயணமே பண்றோம். ஓகே, இப்போ பார்க்குறீங்களா, இதான் வந்து மெயின் சிட்டி. ஆ பாருங்க, ஜூம் பண்றேன். இந்தா பெரிய ராட்டனம் இருக்கு பாருங்க, சிங்கப்பூருடைய ராட்டனம். வாவ், அழகா இருக்கு. ஆனா ரொம்ப கிட்டக்க போனா நல்லா இருக்கும், இது கொஞ்சம் தூரமா போகுது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து கீழே ஏசியில் வந்து உட்காந்தாச்சு. ஒவ்வொரு சீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு, நம்ம ஃபோன் சார்ஜ் போட்டுக்கலாம். ஓகே, நம்ம வந்த இந்த ஊருக்கு பேரு பத்தாம். பத்தாம் பட்டாமா பத்தாம். இந்த ஊருக்கு பேரு பாத்தாம்.
பார்த்தான் பார்த்தான் பார்த்தா இல்ல.
பாத்தாம் பத்தாம். யாரை பார்த்தான்? ஓகே, உள்ள போயிட்டு இமிகிரேஷன்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அடுத்த வீடியோல பேசுவோம். இமிகிரேஷன்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. விசா வந்து எடுத்தாச்சு. விசா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கப்பூர் டாலர் ஐம்பது டாலர், நாற்பத்தி எட்டு டாலர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாக்ஸி ஒன்று பிடிச்சாச்சு. அப்பாங்களுடைய ரெகுலர் டாக்ஸி. ஹாய் அபாங், அஸ்ஸலாமு அலைக்கும்.
Waalaikumsalam.
Okay நண்பர்களே, இப்போ வந்து நம்ம அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா சாப்பிட போகிறோம். நம்ம மெயினாக வந்து இந்தோனேஷியா வந்ததுக்கே என்னன்னா சாப்பிட தான் வந்தோம். இந்தோனேஷியா ஊருக்குள்ளே போயிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கு, லைட்டு வெளிச்சம் எல்லாமே. இங்கே இங்கே சில உயரமான கட்டடங்களை பார்க்க முடியுது. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வின்சோர் ஃபுட் கோர்ட் இங்கே வந்து நம்ம வந்து இப்போ சாப்பிட வந்திருக்கோம். இந்தோனேஷியால சாப்பாடுலாம் ஃபேமஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையா இருக்கா, செம்ம கூட்டமாக இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு ஃபுட் கோர்ட். இந்த இடத்துல ஹராம் சாப்பாடு இருக்கு, ஹலால் சாப்பாடு இருக்கு. நான் இந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, இது வந்து ஹலால். இந்தோனேஷியால இது ஒரு ஃபேமஸான சாப்பாடு ரோஜா. நாங்க ரோஜா சாப்பிடுவோம். ம் இது என்ன தோமியமா?
தும்மியம்.
தோமியம். ஆ பாருங்க, தோமியம். தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் ஃபுல்லா வந்து இந்த தோமியம் ஃபேமஸ். நம்ம அது கூட வந்து சோறு வாங்கியிருக்கோம். எல்லா மக்கள் வந்து ஃபுட்பால் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக சாப்பிட்டுட்டு அப்படியே மலேசியா மாதிரி என்ஜாய் பண்றாங்க.
சாப்பிடு இல்ல.
எல்லாமே ஊத்துங்க, எல்லாமே போடுங்க, அள்ளி போடுங்க. ஆ okay super. இது என்னப்பா சுத்தங்க?
சொத்தம் கிச்சாப்பு.
சுத்தம் கிச்சா. போ, இது என்ன வாழைக்காய் பஜ்ஜியா? ஊடாங் பஜ்ஜியா?
ஓடா ஓடா.
இதான் வந்து ஊடாங் பஜ்ஜி. சொத்தம் கிச்சாப்பா?
சூப்பரா இருக்கு.
இதான் வந்து சொத்தம் கிச்சாப். ம் ஓ சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு. இது வந்து நம்ம தோமியம், அது எப்பவும் உள்ளதுதான், எல்லா ஊர்லயும் இது கிடைக்கும். தோமியம் சூப்பு, இறாலு.
ஆஹா, அருமையா இருக்குங்க. நல்லா சூப்பரா வந்திருக்கு, நல்லா இருக்கு டேஸ்ட். வாங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பர். இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி இறால் பஜ்ஜி. இது வந்து இப்படி தொட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். சூடா இருக்கு.
சரியான சூடாக இருக்கும்.
ஆஹா, அருமையா இருக்குண்ணே. சாப்பிட்டு பாருங்க. அந்த மசாலா சூப்பரா இருக்கு. இந்த வாழைக்காய் இந்த பஜ்ஜி மசாலா செம்ம டேஸ்ட். ஓஹோ, ம் இது நல்லா அந்த சோஸை தொட்டு சாப்பிடுங்க, செம்மையா இருக்கு. அது உள்ளுக்குள்ள அந்த இறாலு அந்த எல்லாத்தையுமே பிச்சு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி சூப்பரா பொரிச்சு எடுத்திருக்காங்க. ஆஹா, அருமை. உரப்பாலாம் இல்லாம நல்லா டேஸ்டா இருக்கு. இது அப்படியே சாப்பிடலாம், நல்லா வடை பஜ்ஜி மாதிரி சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம சாப்பிட்டது மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பாத்துங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு நம்ம வந்து சாப்பிட்டுருக்கோம். விலைய பாத்தீங்களா? நம்ம ஊர் காசுக்கு எவ்வளவு வைப்பாங்க? இது சிங்கப்பூர் காசுக்கு.
தேர்ட்டி டாலர்ஸ், முப்பது டாலர்.
ஆ ஸோ இது வந்து சிங்கப்பூர் டாலருக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது டாலருக்கு சாப்பிட்ருக்கோம். இங்க வந்து மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஸோ இந்த பாருங்க, இங்க போர்டு இருக்கா? அதே போல நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா இங்கே வந்து ஹலால் சாப்பாடு இருக்கு. ஓ, அதுவும் ஹலால் சாப்பாடு தான். இந்த அக்கா உட்காந்துருக்காங்க பாருங்க. ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பர் மார்ட் வந்திருக்கோம். வாங்க, இதுக்குள்ள போயிட்டு அப்படியே ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாமான்னு பார்க்கலாம். இந்தோனேஷியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பண மதிப்புல குறைந்த நாடு தான். ஆனால் ரொம்ப சகல வசதிகளோட இருக்கு. இந்தோனேஷியா மாதிரி இல்லையே, மலேசியா மாதிரில இருக்கு.
ஆமாம், இந்த இடம் மட்டும் மலேசியா மாதிரி இருக்கும்.
ஆ, இந்த இடம் மட்டும் மலேசியா மாதிரி இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா இடம்லாம் நல்லா பெருசா இருக்கு. ஆனால் மக்கள் கூட்டம் இல்லை. ரோட்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை. ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. ஓகே, இந்த இடத்துல இது வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் மால். இது என்ன பேர் பார்த்தீங்களா? சாட் டைம், அதாவது டீ டைம். இந்த பாத்தாம்ங்கிறது ஒரு தீவு. இந்த மாதிரி நிறைய தீவுகள் இருக்கு இந்தோனேஷியா தீவு. அடுத்தடுத்து இன்னும் பார்க்கலாம், காலையில நிறைய பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கடைக்கு வந்தோம். இங்க பாருங்க, கோப்ரோ வந்து ஃபோர் வச்சிருக்காப்ல. Hero four, silver, six, seven, பழைய மாடல் எல்லாமே. ஸோ இங்க வந்தா கிடைக்குது. அதே போல ஓஸ்மோ பாக்கெட், ஓஸ்மோ ஆக்ஷன் எல்லாம் இருக்கு. எல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து பிஸ்கட் வாங்குவாங்க. நீங்க இந்தோனேஷியால இருந்து பிஸ்கட் வாங்குறீங்க.
புதுசாக வந்திருக்கோம், வாங்குவோம்.
புதுசா வந்திருக்குன்னு வாங்குவோமா? வந்ததுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோமா? ரைட்.
பிள்ளைங்களும் கேட்பாங்கல்ல.
ஆமா, ஆ தங்கம் எல்லாம் வந்து லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கோம் மக்களே. சரிங்களா? ஒரு பில்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபது ஆயிரம் ருபியாவா பேரு? ருபியா. நீங்க பணத்தை காமிங்க, இந்தோனேஷியா காசை.
லட்சம்,
ஆ,
தௌசண்ட்.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலதான் காசு.
ஆமாம்,
ம் நம்ம ஒரு தடவை ஜகார்த்தா போனப்ப இந்த நரி பீ காப்பி குடிச்சிருப்போம். அதான் இது மரநாய். மரநாய் காப்பி அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம். ஓகே, terima kasih. இந்த பஸ் பாத்தீங்களா? இது வந்து மினி பஸ். மினி பஸ்லேயே நல்லா ஏசி பஸ். இந்தோனேஷியா ஒரு நல்ல சூப்பரான ஒரு நாடாக தான் இருக்கு மக்களே. இந்தோனேஷியா மிகப்பெரிய ஒரு நாடு. ஒவ்வொரு ஊர்லயும் போய் சுத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஃபுல்லா சுத்தலாம் இந்தோனேஷியாவில். ஓகே நண்பர்களே, நாம வந்து இப்ப ரூமுக்கு வந்தாச்சு. இந்த ஹோட்டல்ல தான் வந்து நம்ம ரூம் போட்டிருக்கோம். நகோயா ஹில் ஹோட்டல். அந்த மாலுக்கு பின்னாடியே இருக்கு இந்த ஹோட்டல். வாங்க போய் ரூம் பார்க்கலாம்.
அடடா, என்னவா பெரிய ஸ்டார் ஹோட்டலெல்லாம் இருக்கு. அது சரி, சூப்பர். நல்லா ஏசிஸ்லாம் போட்டு ரெடியாக இருக்கே. ஓகே, சூப்பர் ரூமாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒரு superior room, superior premium room. Okay, சூப்பருங்க. இங்கேருந்து பார்த்தா வியூ தெரியுது பாருங்க. நம்ம வந்து எட்டாவது மாடியில் இருக்கோம் இப்போ. என் மக்களை, இங்கே உள்ள பாத்ரூமை பாருங்க. பாத்ரூமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ரூம் அளவுக்கு இருக்கு. இது பாருங்க, டப்பு படுத்துட்டு குளிக்கிற மாதிரி. இந்த ரூம் ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டாலர், சிங்கப்பூர் டாலர். ஓகே நண்பர்களே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ சிங்கப்பூர்லேருந்து இந்த பாத்தாங் அப்படிங்கிற இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் டைம் வந்து ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் நம்ம அந்த ஃபெரியில் வந்தது. இந்த ஊருக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா வந்து இங்கே உள்ள சாப்பாடை சாப்பிட வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இனிமேல் அடுத்த நாளைக்கும் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்து நல்லா சாப்பிடுவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு, நாளைக்கு வீடியோவில் பேசுவோம். Tata, bye bye.